மொழிப்போர் இன்னும் தொடர்கிறது, அது முடியல அப்படின்னு முதலமைச்சர் MKStalin பேசியிருக்கிறாரு. தேநீர் விருந்து புறக்கணிப்பதாகவும் தமிழ்நாடு அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் தமிழ்நாடு அரசு சார்பில் எந்த பிரதிநிதிகளும் நாளைய தினம் தேநீர் விருந்துல புறக்கணிக்க போறாங்க, யாரும் கலந்து கொள்ள போவதில்லை அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. டாக்டர் சையத், இந்த புறக்கணிப்பின் மூலமாக என்ன உணர்த்துறீங்க? இந்த புறக்கணிப்போட சிக்னிபிகன்ஸா நீங்க என்ன பார்க்கறீங்க?
இன்னைக்கு வந்து மொழிப்போர் தியாகிகள் நாள் மற்றும் நாளைக்கு இந்திய குடியரசு தினம் 75வது ஆண்டை பூர்த்தி செய்யுது. இல்லை, இது ரெண்டுமே முக்கியமான நாட்கள். ஏன் அப்படின்னா, இந்த மொழிப்போர் தியாகிகள் நாள் என்பது ஒரு மாநில உரிமையை, மாநில கலாச்சாரத்தை, மாநில மொழியை காப்பாற்றுவதற்காக உயிர் தியாகம் செய்தவர்களை நினைவூட்டக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு சரித்திரத்தை, வரலாறை, பண்பாட்டுக்காகவும் சுயாட்சிக்காகவும் உயிர் நீத்தவர்கள் இருக்கக்கூடிய மண் அப்படின்னு காட்டக்கூடிய நாள். நாளைக்கு இருக்கக்கூடிய நாள் என்பது இந்தியா மன்னராட்சி கிடையாது, நினச்சவன் நினச்ச மாதிரி வாழ முடியாது, ஆள முடியாது. ஆட்சி செய்கிறவங்க திடீர்னு ஒரு கவர்னரை போட்டுட்டு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களை வந்து அவர்களுடைய அதிகாரத்தை பறிக்க முடியாது அப்படின்றத கட்டமைத்து ஒரு சாசனமாக உருவாகி அது மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு குடியரசு தின நாள். ஏன்னா இந்த ரெண்டு நாளுக்கு இடையில இந்த விவாதம் வைக்கிறதுன்றது கூடுதல் முக்கியத்துவம் பெறுது. நாளைக்கு குடியரசு தினம், இன்னைக்கு மொழிப்போர் தியாகிகள் தினம், இன்னைக்கு நம்ம விவாதம் பண்ணிகிட்டு இருக்கோம். இது ரெண்டும் ஏன் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இங்கே சுயாட்சிக்கும் கூட்டாட்சிக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனால் ஆளுநர் அவர்களை நியமிச்சுட்டு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிராக ஒரு எதிர்கட்சியையோ அல்லது பேரலல் கவர்மெண்ட்டை நடத்தக்கூடிய முறையை பாஜக பின்பற்றி கொண்டு வருகிறது. அதை தமிழ்நாடு மண் என்றைக்குமே ஏற்றுக்காது. இன்றைக்கி சொல்லுவாங்க, நமக்கு இஷ்யூ இல்லைன்னா ஆளுநர் எதிர்ப்பு எடுத்துகிட்டு வந்து பேசுகிறோம், நம்ம வந்து ஆளுநரை ஒரு ஷீல்டாக பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு. இது ஆளுநர் எதிர்ப்புன்றது என்ன? என்னோட தனிப்பட்ட சொத்தை பாதுகாக்கிற பிரச்சனையா? இல்லை எனக்கும் ஆளுநருக்கும் தனிப்பட்ட பிரச்சனை ஏதாவது இருக்கா? திமுகவுக்கும் ஆளுநருக்கும் இல்லை முதல்வருக்கும் ஆளுநருக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருக்கா? கிடையாது. இந்த ஆளுநர் அவர்கள் இந்தியாவை நிறுவியவர்கள். அவர்கள் அம்பேத்கர் போன்றவர்கள், நேரு போன்றவர்கள் எல்லாரும் சேர்ந்து மக்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம். இந்த அசம்பிளி ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க, இது பிக்பாஸ் ஹவுஸ் கிடையாது. பிக்பாஸ் என்ன வேணாலும் யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் டாஸ்க்கு கொடுக்கலான்ற மாதிரி அந்த அசம்பிளின்றது ஹவுஸ் கிடையாது. அது மக்களுக்கிட்ட அதிகாரத்தை கொடுத்து மக்கள் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அங்கே ஒரு அரசுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்குறாங்க 5 வருஷத்துக்கு. அவங்க என்னன்றதை முடிவு பண்ணுவாங்க, அதுக்கு சட்ட வரைவு இருக்குது. ஆனால் ஆளுநர் அவர்கள் அதையெல்லாம் விட்டுட்டு நான் நினச்சா என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு இடத்துல வரும்போது தான் ஆளுநர் எதிர்ப்பை கூர்மைப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் எங்களுக்கு இருக்குது. நாங்கள் ஆளுநர் பதவி வேணான்றதுல உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு இயக்கம்.
அதுதான்
ஆனால் அந்த பதவி இருக்கும் வரையில் அரசியலமைப்பை மதித்து ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறதோ அதுக்குள்ளே அவர் வேலை செய்யணும். அந்த ஆளுநருக்கு என்ன மரியாதை தரப்பட வேண்டுமோ அந்த மரியாதையை தரணும். அப்படின்றதுனால தான் கடந்த காலங்களில் அவர்களோடு ஒரு சமூக உறவை உருவாக்குவதற்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம். உச்சநீதிமன்றம் சமரசமாக முடிச்சிக்கங்க அப்படின்னோடனே முதல்வர் போய் ஆளுநர் மாளிகையில் ஆளுநரை பார்க்குறார். ஏன்னா எங்களுடைய நோக்கம் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்பதாக இருக்கிறது. ஆனால் ஆளுநருக்கு இங்கே பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும் என்பதாக இருக்கிறது. இப்போ
இந்த தேநீர் விருந்து புறக்கணிப்பு அப்படிங்கிறது ஒரு புதிய விஷயம் கிடையாது. திமுக ஆகட்டும், கூட்டணி கட்சிகள் ஆகட்டும், இந்த தமிழ் புத்தாண்டு, சுதந்திர தின விழா போன்ற பல்வேறு தருணங்கள்ல புறக்கணிச்சிருக்காங்க. ஆனா அரசு சார்பில் இப்ப முதலமைச்சர் கலந்து கொள்ள அப்படின்னா கூட அமைச்சர்கள் கலந்துகிட்டு இருக்கிறாங்க, தமிழ்நாடு அரசோட பிரதிநிதிகள் கலந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இந்த வருடம் தமிழ்நாடு அரசின் பிரதிநிதிகள் யாரும் கலந்து கொள்ள மாட்டாங்க அப்படின்னு இன்னும் தீவிரமாக அழுத்தமாக சொல்றதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அது ஆளுநருக்கு எதிராக ஒரு பிரச்சனையை எடுத்து அவர் செய்யக்கூடிய அட்டூழியங்களை, ஆளுநர் அட்ராசிட்டிஸை வந்து மக்கள்கிட்ட காட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஏன்னா தமிழ்நாடு மக்கள் பரிதாபத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இது ஏன் எப்படி பரிதாபம்னா, 6 யூனிவர்சிட்டிக்கு அவர் வந்து வைஸ் சான்சலர்ஸை போட மாட்டேங்கிறார், துணைவேந்தர்களை போடுவதற்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறார். அதாவது ஒரு யூனிவர்சிட்டியை ஒரு மாநில சட்டத்தின் மூலமாக ஏற்படுத்துகிறோம். ஆனால் இவங்க ஒரு ஜிஓவை போட்டு அந்த மாநில அரசுடைய உரிமையை பறிக்கிறாங்க. யூஜிசி வந்து ஒரு ரெகுலேஷனை கொண்டு வந்து ஒரு ஜிஓவை போட்டு இனி மாநில அரசு பிரதிநிதி கொடுக்க முடியாதுன்ற மாதிரி ஒரு கவர்னர் ஒரு பிரதிநிதியை கொடுப்பாராம், அவர் ஒன்றிய அரசுடைய பிரதிநிதியா, யூஜிசி ஒன்றிய அரசுடைய ஒரு அமைப்பாக அவங்க ஒரு பிரதிநிதி கொடுப்பாங்களாம், ஆனால் மாநில அரசுலேருந்து ஒரே ஒரு பிரதிநிதியா. அப்போ ஒரு மாநில சட்டமன்றம் ஏற்றிருக்கக்கூடிய அந்த யூனிவர்சிட்டி ஆக்ட், அண்ணாமலை யூனிவர்சிட்டி ஆக்டாக இருக்கட்டும், மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஆக்டாக இருக்கட்டும், இந்த ஆக்டை சட்டமன்றம் ஒரு சட்டமாக்குகிறது. ஆனால் யூஜிசி ஒரு ஜிஓவையும் ஒரு நோட்டிஃபிகேஷனை கொடுத்து மாநில அரசுடைய சட்டத்தை பறிக்குது அப்படின்னா இதை எதிர்க்கணுமா வேணாமா? இது ஆளுநர் துணை போறாரா இல்லையா? ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்டெட்டூட்ஸ்குள்ள, ஏற்கனவே பல்கலைக்கழகங்களுக்கு இருக்கக்கூடிய சட்டங்களுக்குள்ள ஒரு சிண்டிகேட் மெம்பர், அரசு, ஆளுநருடைய பிரதிநிதி, அப்படி சர்ச் கமிட்டியை போடலாம். ஆனால் அப்படி இருக்கும்போதே எத்தனை முட்டுக்கட்டைகளை ஆளுநர் போட்டுட்டு இருந்தாரு. அப்போ இது கல்வின்றது யாருடைய தனிப்பட்ட சொத்து கிடையாது, அரசுடைய சொத்து. பல லட்சம் மாணவர்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய இந்த பல்கலைக்கழகங்களில், அரசுடைய 13 பல்கலைக்கழகங்களில் 6 பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் இல்லாமல் இருக்கிறது. உடனே கதை விடுவாங்க, கல்வி தரத்தை உயர்த்துறதுக்காக அரசு ஊழல். ஏங்க நீங்கள் கடந்த ஆட்சியில் உங்களுடைய ஆளுநர் பரிந்துரையில் வந்த அண்ணா யூனிவர்சிட்டி ஈஸ்வரப்பா அவர்கள் மீது எத்தனை அலிகேஷன்ஸ் இருக்குது? அப்போ நீங்கள் கொண்டு வந்த ஆள் மட்டும் நியாயமாக இருப்பாருன்னு எதை வச்சு சொல்ல முடியும்?
இல்ல, இப்படியான குற்றச்சாட்டுகள் இருந்துச்சுன்னா அதை வலியுறுத்தலாமே, அதை விட்டுட்டு இது ஒரு
ஆனால் இல்லை, அதுவே மேம்போக்கான விமர்சனங்கள்ன்றேன். எண்ட் ஆஃப் the டே நாங்கள் மக்களை சந்திக்கிறோம், ஆளுநர் சந்திக்கிறாரா? 5 வருஷத்தில் நாங்கள் யூனிவர்சிட்டியை சிதைச்சோமா, இல்லை சட்டம் ஒழுங்குல பிரச்சனையா, இல்லை வேற கல்வி தரம் குறைந்திருக்கிறதா அப்படின்னா மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். நாங்கள் 5 வருஷம் கழிச்சு மக்களை சந்திக்கும் போது மக்கள் எங்களுக்கான தீர்ப்பை கொடுக்க போகிறாங்க. ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது, இல்லை அவருக்கு என்ன அக்கௌண்டபிலிட்டி இருக்குது, அவர் உள்ள வந்து இந்த ஸ்ட்ரக்சரை தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தொடர்ந்து ஒன்றிய அரசு வெளியிடக்கூடிய குறியீடுகள், நான் வந்து வேற NGO வெளியிடக்கூடிய குறியீடுகளை கூட எடுத்துக்கல, உங்களுடைய NIRF ranking படி, உங்களுடைய பள்ளிக்கல்வி தரத்தை பற்றி உங்களுடைய ஒன்றிய அமைச்சரவை வெளியிடக்கூடிய தரவுகளில் எது முதல்ல இருக்குது? தமிழ்நாடு முதல்ல இருக்குது. அப்போ அங்கே சிஸ்டம் சரியில்லை அப்படின்னா வேற எந்த சிஸ்டம் சரியா இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்க. இந்தியாவில் சிஸ்டம் சரியில்லை, அதனால மாற்றணுன்றீங்க. நாங்கள் GRல அதிகமாக இருக்கோம், நாங்கள் பெண் கல்வியில் அதிகமாக இருக்கோம், பெண் கல்வி உயர்கல்வி பெண்கள் உயர்கல்வியில் சேர்றதுல நாங்கள் அதிகமாக இருக்கோம், இங்கே பட்னியை குறைச்சிருக்கோம், கல்வி நிலையங்களில் உணவு கொடுத்து நீங்கள் NEPயில் தேசிய கல்விக் கொள்கையில் கொண்டு வருவதற்கு முன்னாடியே இங்கே உணவளிக்கக்கூடிய திட்டத்தை 100 வருஷத்துக்கு முன்னாடி நீதி கட்சி கொண்டு வந்துச்சு. நீங்கள் எங்களை பின்பற்ற வேண்டுமே தவிர கூடுதலாக இந்த மாடலை தான் இந்தியாவுக்குள்ளே கொண்டு போனோமே தவிர நீங்கள் அதை விட்டுட்டு நாங்கள் தரத்தை உயர்த்துறோம், இதை உயர்த்துறோம் அப்படின்னு ஒரு கதையை விட்டுக்கிட்டு தமிழ்நாட்டு மட்டுமல்ல மாநில அரசுகளுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை பறிக்கக்கூடிய வேலையை ஆளுநர்களை வைத்து கொண்டு தமிழ்நாடு மட்டுமல்ல, கேரளால இல்லை, வெஸ்ட் பெங்கால் இல்லை, எங்கெங்கெல்லாம் எதிர்கட்சிகள் ஆளுகின்றனோ அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுடைய அதிகாரங்களை பறிக்கக்கூடிய வேலையை ஆளுநர்களின் மூலமாக ஒன்றிய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குது. இது வெட்ட வெளிச்சமாகுது. யார் யாரெல்லாம் ஆளுநராக இருந்து அவர்களுக்கு ரொம்ப பெரிய எதிர்கட்சியாக சிக்கலாக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜிக்கு தங்கர் அவர்கள் செய்த அந்த கொடைச்சலுக்கு இன்னைக்கு குடியரசு துணைத் தலைவர் ஆகிறார். அந்த மாதிரி ரவிக்கு ஒரு ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும்ன்றதுக்காக அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நீங்க இங்க ஆளுநருடைய அதிகாரத்தை பற்றிலாம் பேசுறீங்க, அவர்கள் தூய்மையானவர்கள், புனிதர்கள்ன்ற ஒரு பிம்பத்தை கட்டுறீங்க. உங்களுடைய கவர்னராக இருந்த சத்யபால் மாலிக் உங்களுடைய அரசுக்கு எதிராக புல்வாமா தாக்குதலில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கலாம் அப்படின்னு சொன்ன சத்யபால் மாலிக் வீட்டுக்கு இடி ரைடு எதுக்கு போகுது? விவசாய சட்டங்களை ஒழுங்காக மோடி அரசாங்கம் கையாளவில்லை என்று சொன்ன சத்யபால் மாலிக்ன்ற நீங்க நியமனம் செய்த கவர்னர் உங்களுடைய அரசுக்கு எதிராக செயல்படும் போது ரவிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நீங்க சத்யபால் மாலிக்கு பாஜக சப்போர்ட் பண்ணுமா?
சரி,
அப்ப இதுல அரசியல் இல்லையா?
சரி சரி
அப்ப ஆளுநர்கள் அவர்கள் எந்த மாநிலத்தில் ஆளுநர்களாக இருக்கிறார்களோ அங்கு எதிர்கட்சி ஆட்சி செஞ்சா அதுக்கு எதிராக பேசணும். அப்படின்னா நாங்கள் உங்களை ஊக்குவிப்போம், அப்போ ஆளுநர் அதிகாரம்னு பேசுவோம்.
சரி
ஆனால் மற்ற இடங்கள்ல திருவள்ளுவரை எடுத்துக்கிடுங்க, அது என்ன பிரச்சனை?
சரி
திருவள்ளுவருக்கு ஒரு லட்சணம் இருக்கு, ஒரு தமிழ்நாடு அரசு அங்கீகரித்த ஒரு உருவம் இருக்குது. அதை மாற்றக்கூடிய அதிகாரத்தை ஆளுநருக்கு கொடுத்தது யார்?
சரி,
காவிமயமாக்கக்கூடிய அதிகாரத்தை ஆளுநருக்கு கொடுத்தது யார்?
ஓகே, கேட்கலாம்.
தமிழ்நாட்டை தமிழகம் என்று சொல்லக்கூடிய உரிமை உங்களுக்கு கொடுத்தது யார்? இது அன்கான்ஸ்டிடியூஷனல் இல்லையா?
ஓகே ஓகே, தமிழ்நாட்டு நலன்களுக்கு எதிராக செயல்படுகிறார் அப்படின்னு ஒட்டுமொத்தமா குறிப்பிடுறீங்க.
அரசியல் அமைப்புக்கு எதிரானது இல்லையா? அப்படின்ற கேள்விகள் இருக்கு.